சகோதர சகோதரிகளே, இந்த இறுதி 10 நாட்களிலே நாம் பள்ளிவாசல்களில் அல்லாஹுக்காக வேண்டி வந்து உட்கார வேண்டும் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். இப்போ கால சூழ்நிலை நாம் அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் நம்முடைய வீடுகளை அவ்வாறான நிலைக்கு நாம் மாற்ற வேண்டும். இபாதத்துகளில் ஆர்வம் காட்டுவது, கூடுதலாக ஈடுபடுவது. இப்படியான சூழ்நிலையில் நாம் பாவங்களில் ஈடுபடுவது என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டமாகும். இன்றைக்கு நிறைய பேர் நீங்கள் பார்க்கலாம், இவ்வாறான காலங்களில் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல பர்ச்சேசிங்காக வேண்டி பஜாருக்கு இறங்கி விடுவார்கள், அல்லது அவர்களுடைய வழமையான ரூட்டின் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்றவற்றிலே ஈடுபடுவது, அல்லது டிவியிலே இறங்குவது, அல்லது மற்ற ஏனைய உலகத்திலே உள்ள காரியங்களில் ஈடுபடு. ஹலாலான காரியங்களிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவுகளில் ஈடுபடாமல் இபாதத்துகளுக்கே முழுக்க முழுக்க முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்று சொல்லும் போது, நாம் இந்த இரவுகளில் ஃபேஸ்புக்கிலே போய் குப்பைகளையும் அசிங்கங்களையும் ஜாஹிலியத்துகளையும் பார்ப்பது, வாட்ஸ்அப்பிலே தேவையில்லாத விஷயங்களை ஷேர் பண்ணுவது, டிவியிலே உட்கார்ந்து நேரத்தை வேஸ்ட் ஆக்குவது, அல்லது வாசலிலே வீட்டிலே உட்கார்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருப்பது, அல்லது கடை தெருக்களிலே சுற்றி கொண்டிருப்பதெல்லாம் உண்மையிலே நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய செயல்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இறுதி பத்தை மிகவும் பிரயோசனமான பத்தாக இந்த வருடம் நான் கழிக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் நினைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கு நமக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும்.